ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது என்ன பார்க்க போகிறோன்னா கோயம்புத்தூர் பக்கம் தக்காளி சட்னி எப்படி செய்வாங்கன்னு பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் ஸ்டைல் தக்காளி சட்னி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரமிளகாயை போட்டு வதக்கிட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் வந்து நிறைய குவான்டிட்டி சட்னிக்காக ஒரு இருபது இருபத்தஞ்சி மிளகா இருக்கும். நாலு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு ஆறு பெரிய சைஸ் தக்காளி போடுவேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி செய்யணுன்னா காரம் கம்மி பண்ணுறதுக்கு வரமிளகாயை குறைச்சிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு பூண்டு பூண்டும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கிறேன். உளுந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக இந்த பச்சை வாசனை போய் லைட்டாக கோல்டன் கலரில் வந்தால் போதும், ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. நெக்ஸ்ட் வந்து தக்காளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு கருவேப்பிலை கொத்து போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதையும் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸில் இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ நான் இந்த மாதிரி ஏன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டும் வதக்கலாம். அதாவது வரமிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு த ஒன்றா தான் வதக்கலாம். ஆனால் இப்படி தனித்தனியாக வதக்கிறது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் தக்காளி சட்னி. எல்லோரும் செய்கிற தக்காளி சட்னி தான். ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக வர வதக்கி அரைச்சி பாருங்களேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஆற வச்சு சட்னி அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்கும். தேவையான உப்பு போட்டுட்டு கோயம்புத்தூர் ஸ்டைல் தக்காளி சட்னி ரெடி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.